ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். Capsicum fried rice. இதை ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு வ பூண்டு உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு கேப்சிகம், ஒரு ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கேன். நம்ம வீட்டு ஸ்டைலில் வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பூண்டு பொரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்க ஆனியத்தையும் சேர்த்து ஆனியனையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கணும். நல்லா ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்மள்ட்ட பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கேப்சிகம் அதோட சேர்த்துடலாம். நம்ம வந்து சோயா சாஸு அப்புறம் வந்து ஸ்வீட் சாஸு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. டொமேட்டோ சாஸு இது மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம வந்து குட்டீஸ்க்கெலாம் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து அப்படியே ப்ளைனாக தான் பண்ண போகிறோம். ஆனால் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அது டேஸ்ட்டை நல்லா நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அது என்னன்னு உங்களுக்கு நான் ஃபைனலாக சொல்கிறேன். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நம்ம தெளிக்க வேணாம், ஏன்னா குடை மிளகாலே நிறைய தண்ணி இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் இதோடு சேர்த்து உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா மூடி குக் பண்ணிடலாம். இது நல்லா பொரியல் பதத்துக்கு வந்துடும், நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கலாம்னு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி சேர்த்தாச்சு, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கையில் எடுத்து வச்சிருக்கிற பட்டாணியும் சேர்த்தாச்சு. பட்டாணி ஆப்ஷனல் தான், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து நமக்கு லஞ்ச் பேக்குக்கு எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம காரம் எதுவுமே சேர்க்கல இல்லையா, அதனால நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற நம்மளோட மிளகு பவுடரை வந்து இதோட சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இது வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். மிளகு பொடியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு சீக்ரெட் பவுடர் போட போகிறோம். அது என்னென்னா, நம்மளோட ஹாப்பிமா Fried rice மிக்ஸ் இருக்குல்ல, அது அது வந்து இந்த பேக்கு. இது வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இதுலேயே ஸ்பைசின்னு ஒன்று இருக்கும், அது டொமேட்டோ ஸ்பைசி, அது வேணாலும் போட்டுக்கலாம். அது வெஜிடபிள்ஸோடு சேர்க்கும் போது நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம அந்த மாதிரி கேப்சிகம் அது மாதிரி க்ரீனாக இருக்கிற க்ரீன் இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. இது ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
பாருங்கள், இது ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுலேயே கொஞ்சம் ச காரம் இருக்கிறனால நம்ம வந்து மிளகு பொடி வேறு போடுறோம், அதனால் காரம் ரொம்ப தேவையில்லை. நம்ம ரைஸ் கூட இதை கலந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா சாதத்து கூட நான் வந்து நார்மல் அரிசி தான் வச்சுருக்கேன், பச்சரிசி. நீங்கள் இந்த மாதிரி நல்லா இதை வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் உதிரு உதிராக நம்மளோட ரைஸ் வந்து. நம்மளோட fast food capsicum rice ready ஆயிடுச்சு. இது மேலே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம வந்து ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான ஒரு டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட fast food capsicum fried rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாஸ் கூட தொட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்களுக்கு லன்ச் பேக்காக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சண்டேயில் நம்ம வந்து ஈஸியாக சமைச்சிடலாம் அந்த கேப்சிகம் ரைஸ் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.